இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது கலியுகம். சத்தியயுகம் அழிஞ்சுதான் கலியுகம் தோன்றி இருக்கும். அப்படி இருக்கிறப்போ கலியுகத்துல முதல் முதல் தோன்றிய நகரம் எது? சத்தியுகத்துல தான் எல்லாமே அழிஞ்சு போயிருக்குமே. அப்போ கலியுகம் ஆரம்பிக்கிறப்போ இருந்த நகரம் எது? அது நம்மளோட தமிழகம்னு சொன்னா யாராவது நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. பாண்டிய நாட்டுல மீன் கொடி இருக்கிறதுக்கும் பெருமாளோட மச்ச அவதாரத்துக்கும் நிறைய கதைகள் இருக்கு. இந்தியா முழுவதும் சொல்லப்படுற ஒரே கதை இந்த கதை தான். இந்த கதையை கேட்டாவே தமிழனா பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பா உலகத்தோட மூத்த குடி நம்ம தமிழ் குடிதான் நினைச்சு சந்தோஷப்படுவோம். அந்த கதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போயிடலாம். இது ஹயக்ரீவன், குதிரை முகம் கொண்ட ஒரு அரக்கன். இவனுக்கு ஒரு ஆசை, நமக்கு அழிவே இல்லாத வாழ்க்கை தான் வேணும்னு. பெரும்பாலும் எல்லா அரக்கர்களுக்கும் இதுதான் வரமா இருந்திருக்கு. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும்? சிவபெருமான நோக்கி தவம் இருக்கிறான். ரொம்ப வருஷமா தவம் இருக்கிறத கண்டு சிவபெருமான் ஹயக்ரீவன் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. ஹயக்ரீவனும் எனக்கு அழிவே இல்லாத வாழ்க்கை வேணும்னு சொல்றான். அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, பிறப்புனா மரணம் இருந்துதான் ஆகும். அதனால உன்னோட மரணம் இந்த மாதிரிலாம் நிகழக்கூடாதுன்னு நீ ஏதாவது நிபந்தனை வேணா போடலாம் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அப்போ ஹயக்ரீவர் என்ன பண்றாருன்னா, எந்த மனிதர்களாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, எந்த ஆண்களாலையும் எந்த பெண்களாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, எந்த பறவைகள் இனத்தாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, எந்த விலங்காலையும் அழிவு வரக்கூடாது. சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கிறாரு. இப்போ ஹயக்ரீவனுக்கு ஒரே கர்வம், மனுஷங்களால அழிவு கிடையாது, உயிரினங்களால அழிவு கிடையாது, வேற யார் இருக்கா, அதனால நம்ம இந்த உலகத்தையே ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறான். இந்த பக்கம் பிரம்மர் படைப்பு தொழில பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு சின்ன கர்வம் வந்துச்சு, நம்ம இல்லைன்னா இந்த சிருஷ்டியே இல்ல, விலங்குகள் இல்ல, புழு பூச்சி இல்ல, மரம் செடி கொடி இல்ல, மனிதர்கள் இல்ல, நம்ம இல்லைன்னா மித்த எந்த கடவுள்களுக்கும் வேலை இல்ல, எல்லாரும் அப்பப்ப ஓய்வு எடுக்கிறாங்க, நான் மட்டும் டெய்லி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு, ஒரு நாள் நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மர் கொஞ்ச நேரம் தூங்கிட்டாரு. அவரோட கொஞ்சம் நேரம்ன்றது பூலோகத்தை பொறுத்தவரையும் ஒரு பெரிய கால அளவாகும். அவர் தூங்குனதுனால பிறப்பு நின்றுச்சு, நிறைய கால நிலைகள் மாற ஆரம்பிச்சது. அதனால அந்த யுகம் அழிவு நோக்கி போச்சு. இந்த பக்கம் எல்லா தேவர்களும் சிவபெருமான் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி பிரம்மர் தூங்கிட்டாரு, நம்ம உலகமே அழியிற நிலைமையில இருக்கு, பூலோகத்தை நீங்க தான் காப்பாத்தணும்னு போய் சொல்றாங்க. அவங்களும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் இந்த ஹயக்ரீவன்ற அரக்கன் பிரம்மர் தூங்கிட்டாரு, 4 வேதங்களையும் நம்ம கைப்பற்றி கவர்ந்துட்டோம்னா இந்த உலகுக்கே முழு முதற் கடவுளா நம்ம தான் இருப்போம், நமக்கு கீழே தான் மித்த கடவுள்கள் இருப்பாங்க, அதனால இந்த வேதங்களை திருடிட்டு போயிடணும்னு ஹயக்ரீவன்ற அரக்கன் பிரம்மர் தூங்கிட்டு இருக்கிறப்போ பிரம்மருக்கு தெரியாம எல்லா வேதங்களையும் திருடிட்டு கடலுக்குள்ள போயிட்டான். இது பெருமாளுக்கு தெரிய வருது. பெருமாள் ரொம்ப கோவப்படுறாரு. இப்போ இது அந்த காலத்து குமரிக்கண்டம், கிட்டத்தட்ட நம்மளோட மதுரை நகரமா கூட இருக்கலாம்னு வரலாறு கூறுது. இந்த மன்னரோட பேரு சத்தியவரதன். அவரை ஒரு ரிஷின்னு கூட சொல்லலாம். அவர் சிறந்த வீரம் வாய்ந்தவர், பக்திமான், ஒழுக்கம் நிறைஞ்சவர், சிறந்த பெருமாள் பக்தர். அவர் எப்பவுமே காலையில ஹிருதமாலான்ற நதியில குளிச்சுட்டு அங்க சாமியை கும்பிட்டுட்டு தான் அன்றாட வேலைகளை ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி சத்தியவிரதன் வழக்கம் போல ஹிருதமாலான்ற நதிக்கு போனாரு. அங்க அவரு 3 தடவை கைகள்ல நீரை எடுத்து வணங்குறப்போ ஒரு குட்டி மீன் அவர் கைகளுக்குள்ள வந்துச்சு. மறுபடியும் அவர் அதை தண்ணியில விட்டாரு. திரும்பவும் அவர் கைகளை தண்ணீரை நிரப்புறப்போ அந்த குட்டி மீன் மறுபடியும் வந்தது. மறுபடியும் அவர் மீனை தண்ணிக்குள்ள விட்டார். இப்ப 3வது முறை அவர் கைகள்ல தண்ணீரை எடுத்து சாமி கும்பிடுறப்போ மறுபடியும் மீன் வந்தது. இப்போ சத்தியவிரதன் மன்னன் அந்த மீனை எடுத்துட்டு போய் ஒரு கமண்டலத்துல விடுறாரு. கமண்டலத்தை எடுத்துட்டு போய் அரண்மனையோட அறையில வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறப்போ கமண்டலத்தை விட மீன் பெருசா இருந்தது. அதனால அவரு ஒரு சின்ன தொட்டிக்கு மீனை மாத்தினாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறாரு, அந்த மீன் தொட்டி அளவுக்கு பெருசா கொஞ்சம் வளர்ந்திருந்தது. என்ன பண்ணன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தவர் ஒரு பெரிய தொட்டிக்கு அந்த மீனை மாத்தினாரு. அந்த ஒரு நாள் இரவுலயே அந்த மீன் தொட்டியை விட பெருசா வளர்ந்தது. அவருக்கு கொஞ்சம் பயம் வந்தது. என்ன பண்ணன்னு தெரியாம பெரிய கடல்ல போய் மீனை விடுறாரு. அப்புறம் மனசுக்குள்ள என்ன நினைச்சாருன்னா, இது சாதாரண மீனா இருக்காது, நம்மளோட இறைவன் தான் ஏதோ சொல்ல வர்றாருன்னு மனசுக்குள்ள நினைக்கிறப்போ அந்த மீன் பேச ஆரம்பிச்சது. பிரம்மர் கொஞ்ச நேரம் தூங்குனதுனால இந்த யுகம் அழிய போகுது. தினம் தினம் நீ என்னைய வணங்கிட்டு உன்னோட நாட்டையும் உன்னோட வேலைகளையும் கவனிக்க போறதுனால எனக்கு உன்னோட சிந்தனையாவே இருந்தது. அதே நேரத்துல எல்லா உலகத்துல இருக்கிற மற்ற இடங்கள் எல்லாமே தண்ணீர்ல மூழ்கிருச்சு. நீ இருக்கிற இந்த நிலப்பரப்பு மட்டும் தண்ணியில மூழ்காம இருக்கு. அதனால இந்த நிலப்பரப்பையாவது அடுத்த யுகத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்ன பண்ணுனா, 7 நாட்கள்ல நீ இருக்கிற நாட்டுல பெரிய வெள்ளம் வரும், பெரிய மழை வரும், பெரிய புயல் வரும். இந்த உலகமே தண்ணீர்ல மூழ்கும், கடல்ல மூழ்கும். அந்த நேரத்துல நீ கடலுக்கு வா. உன்னோட நாட்டுக்கு தேவையான உணவுகள், தானியங்கள், அடுத்து விதைப்பதற்கான விதைகள், பெண்கள், குழந்தைகள், ரிஷிகள், தவ முனிவர்கள், உன்னோட நாட்டுல இருக்கிற விலங்குகள் எல்லாரையும் ஒரு இடத்துல ஒருங்கமைச்சுக்கோ. இந்த கடல்ல ஒரு பெரிய தேர் ஒண்ணு மிதந்து வரும். அதுல எல்லாரும் ஏறிக்கோங்க. அதுக்கப்புறம் அது படகா மாறும். அது மாறினோனே கடல்ல சீற்றம் ஆரம்பிக்கும். சீற்றம் ஆரம்பிச்சோனே நான் மச்ச அவதாரம் எடுத்து கொம்புகளோட உன் முன்னாடி வந்து நிப்பேன். அப்போ அந்த படகை என்னோட கொம்புகள்ல கட்டிரு. எவ்வளவு சீற்றம் வந்தாலும் நான் உன்னோட படகை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் சத்தியவிரதன் பெருமாளை வணங்குறாரு. பெருமாள் சொன்ன மாதிரியே 7வது நாள் மேகங்கள் இருண்டது, புயல் அடிக்குது, மழை அடிக்குது. கடலோரமா மக்களும் பெண்களும் விலங்குகளும் தானியங்களும் விதைகளும் ரிஷிகளும் முனிவர்களும் ஒன்னா நின்னாங்க. பெருமாள் சொன்ன மாதிரியே பெரிய தேர் கடல்ல மிதந்து வருது. அதுல எல்லாரும் ஏறுனாங்க. ஏறுனோனே அது ஒரு அன்ன வடிவம் கொண்ட படகா மாறுச்சு. இப்போ அந்த படகு கடல்ல போக ஆரம்பிச்சோனே சீற்றம் ஆரம்பமாச்சு. கடலோட சீற்றம் தாங்க முடியாம படகு ஆடுச்சு. அப்போ பெருமாளோட மச்ச அவதாரம், அந்த பெரிய மீன், கொம்புகள் கொண்ட பெரிய மீன் கடல்ல மிதந்து வந்துச்சு. சத்தியவிரதன் மன்னன் அந்த படகை ஒரு கயிறோட உதவியோட மீனோட கொம்புல கட்டுனாரு. அவ்வளவு சீற்றம் வந்தாலும் கப்பல் கவுரவே இல்லை. அந்த மீன், ராட்சச மீன் பத்திரமா அந்த படகை காப்பாத்துச்சு. இப்ப முழு சீற்றமும் நின்னுச்சு. எல்லா சீற்றம் முடிஞ்சு உலகமே அழிஞ்சப்போ அந்த கப்பல், அந்த படகு மட்டும் பாதுகாப்போட இருந்தது. அதுதான் கலியுகத்தோட ஆரம்பம். அந்த மன்னன் ஒரு தமிழ்நாட்டு மன்னன். அதனால்தான் சொல்றேன், இந்த உலகம், இந்த கலியுகத்தோட முதல் ஆரம்பமே நம்மளோட தமிழ் குடிதான் அப்படின்னு. மறுபடியும் சத்தியவிரதன் புது உலகத்துல நாடாள ஆரம்பிச்சாரு. அதனாலதான் என்னவோ பாண்டிய நாட்டுக்கு மீன் கொடியா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ மச்ச அவதாரத்துல இருந்த பெருமாள் உலகத்தை காப்பாத்திட்டாரு. அதுக்கப்புறம் பெருமாள் அந்த மச்ச அவதாரத்தோடைய பெரிய கொம்புகளோடைய கடலுக்குள்ள போனாரு. அங்க வேதங்களை ஒளிச்சு வச்சிருந்த ஹயக்ரீவரை கண்டுபிடிச்சாரு. தன்னோட கூரிய கொம்பால குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவரை குத்துனாரு. இப்போ மறுபடியும் வேதங்களை எடுத்துட்டு வந்து பெருமாள் பிரம்மர் கிட்ட கொடுக்க பிரம்மர் தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு. இப்படிதான் ஒரு யுகம் முடிஞ்சு கலியுகம் ஆரம்பிச்சது. இப்போ கலியுகத்துல என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா மறுபடியும் பெருமாள் கலியுகத்தோட முடிவுல கல்கி அவதாரம் எடுப்பாரு. அந்த கல்கி அவதாரம் எடுக்கிறப்போ ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவாரு. அந்த பெண் இந்தியாவோட வடக்கு புறத்துல ஒரு அம்மனா இன்னும் கன்னி பெண்ணா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு